நம்மளோட உடம்புல சாமி இருந்தால் எது மாதிரியான ஒரு பத்து அறிகுறிகள் இருக்கும். இந்த அறிகுறிகள் தெரிகிறவங்களுக்கு தான் சாமி இருக்கும்னு இல்லை. இந்த அறிகுறிகள் தெரிகிறவங்கள்ட்ட சாமி பேச அதிகமாக வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நான் அதை பகிர்ந்துக்கிறேன். ஒன்று, சாமியை வணங்கும்போது உடம்புல எல்லாருக்கும் புல்லரிக்கும். தெய்வத்தை வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியை பார்க்கும்போது நம்மளை அறியாமலே வந்து நம்ம உடம்புல புல்லரிக்கும். ஆனால் சாமி உடம்புல இருந்துச்சு அப்படின்னா சாமியை சுமக்கிறவங்களுக்கு, சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு புல்லரிப்பு வந்து ஒரு ஒரு நிமிடம் இருந்துச்சு அப்படின்னா, சாமியை சுமக்கிற அந்த உடம்பானதுக்கு இரண்டு இரண்டு நிமிடம் வரையும் அந்த புல்லரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இன்பமாக ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, சாமியை உணரும்போது நம்மள அறியாமையே கண்ணீர் வரும். எந்த நேரத்தில் கண்ணீர் வரும்னா, நம்ம சாமியை வணங்கும் போது.